நமச்சிவாய வாழ்க. ஏப்ரல் மாதத்தில் இந்த கடகராசிக்காரருக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதல் கிரக அடைவுகள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எவ்வாறு அடையப்பட்டிருக்கிறது இந்த மாதத்திற்கு என்பது முதலில் பார்த்துக்கொள்வோம். மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவானும், 11ஆம் இடத்திலே குரு பகவானும், 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். பார்வை என்ற நோக்கத்தின் அடிப்படையில் செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டையும், எட்டாம் பார்வையாக மகர வீட்டையும் பார்வை செலுத்துகிறார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் கன்னி வீட்டையும், ஏழாம் பார்வையாக விருச்சக வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக மகர வீட்டையும் பார்வை செலுத்தும் பொழுது இவற்றை பலன் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். குரு அதாவது சனி பகவானுடைய பார்வையானது மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டையும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டையும், பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டையும் பார்க்கும் பொழுது இவருடைய பார்வை நிலையில் மாற்ற நிலைகள் எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்த்துக்கொள்வோம். பலன்கள் வக்கர நிதியிலும் பார்வை நிதியிலும் ஆதிபத்திய நிதியிலும் மாற்றத்தை பெறுகிறது. ஆகவே இவற்றினுடைய பலன் பூர்ண தத்துவமாக எவ்வாறு கிடைக்கிறது என்பதை முதலில் பார்த்துக்கொள்வோம். கடகராசிக்கு இந்த மாதத்தினுடைய நிலையின் அடிப்படையில் முதலாளிகளுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பது பார்த்துவிட்டால், இது தொழிலினுடைய நிலை உற்பத்தி நிலையின் அடிப்படையில் நோக்கும் பொழுது, அதாவது உலோக உற்பத்தி கொண்டவர்கள், உலோகத்தினால் செய்யப்பட்ட பொருளை உற்பத்தி செய்பவர்கள், தாமிரம், தங்கம், இரும்பு இவற்றினால் ஏற்படக்கூடிய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு தயார் செய்யக்கூடிய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையாக காணப்படுகிறது. ஒரு வகையில் தொழிலாளருடைய ஒத்துழைப்பு கம்மியாக இருக்கிறது, சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஸ்டாக்கின் நிலை உயர்கிறது, அதன் மூலம் வருமானம் கூடுகிறது. ஆகவே இவருக்கு இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் உயர்வு நிலை காணப்படுகிறதாக இருக்கிறது. இது விவசாயம் உற்பத்தி செய்பவர்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது அவருடைய நிலை சற்று அருமையாக இருக்கிறது. அதாவது தொழிலாளருடைய ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம்தான் இவர்களுக்கு பொருளாதார தங்கு தடை ஏற்படுகிறதே தவிர மற்றபடி பொருளாதாரத்தினுடைய உயர்நிலை காணப்படுகிறது. விளைச்சல் அமோகமாக இருக்கிறது. அவற்றின் அடிப்படையில் பொருளாதாரம் உயர்கிறது. இயற்கை சீற்றத்தால் எவ்வாறு மாற்றம் ஏற்படுகிறதா என்பதால் இயற்கை சீற்றமும் சற்று நல்நிலையில் காணப்படுகிறது. ஆகவே இவர்களுக்கு நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது.
சரி, இந்த விவசாயம் அப்படின்னு வரும்பொழுது மேல்நிலையில், அதாவது பூமிக்கு மேல் விளையக்கூடிய பொருட்களை அடிப்படையில் லாபத்தையும், பூமிக்கு அடியில் வரக்கூடிய கிழங்கு வகையின் மூலம் லாபத்தை குறைச்சல் நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. சரி, உயிரின உற்பத்தி, அதாவது மீன், இறால் அவற்றின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சற்று தொய்வு நிலை ஏற்படுகிறது. வருமானத்தினுடைய தொய்வு நிலை ஏற்படுகிறது. கவனம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கமிஷன், அதாவது இவர்களுக்கு இந்த நிலை அடுத்ததாக இந்த ரெண்டு நிலையும், அதாவது உற்பத்தி செய்பவர்களையும் உற்பத்தி செய்பவர்களை வாங்கி விற்கக்கூடிய நிலை என்று வைத்து கொண்டால் வியாபாரிகளுக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் உற்பத்தி நிலையை கொண்டவர்களுக்கு, உலோக உற்பத்தியை தொழிலாக கொண்டவர்களுக்கு சற்று பொருளாதார தேக்க நிலை உற்பத்தி லாப நிலை கூட்டுகிறது. அதாவது போன மாதம் வாங்கி வைத்த ஸ்டாக்கின் அடிப்படையில் இவர்களுக்கு உலோக விலையேற்றத்தின் மூலம் இவர்களுக்கு லாபத்தை பெறுகிறார்கள். ஆகவே அதன் மூலம் ஒரு லாபத்தையும் நன்றாக பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தங்கம், காப்பர் இவற்றின் மூலம் அதிக லாபங்களை பெறுகிறார்கள். விவசாய உற்பத்தி என்று வரும்பொழுது அவர்களுடைய நிலை சற்று இதிலும் ஸ்டாக்கின் மூலம் உற்பத்தியை பெருக்குகிறார்கள். கவனமாக கையாளக்கூடிய நேரமாக பார்க்கப்படுகிறது. எவ்வாறு நாம் கையாளப்பட வேண்டும் என்று சொன்னால் முன்னிலை ஸ்டாக் நிலையை அனுப்புவதன் மூலம், தேக்கத்தின் மூலம் இவர்களுக்கு சற்று தொய்வு நிலைதான் ஏற்படுகிறது. தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கம்மியாக இருக்கிறது. அவர்களுடன் நன்னிலை வைத்துக்கொள்வது நன்னிலையாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது இந்த ரெண்டு நிலைக்கும் தரகு நிலை, இவர்களை வாங்கி விற்பவருடைய நிலை என்று வைத்துக்கொண்டால் சற்று மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. வாங்கி விற்கிறவருடைய கமிஷன் கூடுகிறது. அவ்வாறாக இவர் இந்த மாதம் இருக்கிறது. அதாவது அரசு சார்ந்து அரசு அல்லாத உடைய வேலைவாய்ப்பு இருப்பவர்களுக்கும் சற்று நன்னிலையாக பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அவ்வளோதான், அவர்களிடம் அனுசரித்து போவது நல்லது என்று காட்டுகிறது. அடுத்ததாக இவருக்கு அடுத்தது என்று வைத்துக்கொண்டால் இவர் கடன், அதாவது இவர்கள் எவ்வாறாக இருக்கப்படும் என்றால் அதிக கடனை பெற்றுக்கொள்வதன் மூலம் உபத்திரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே சற்று கவனமாக இருக்க விட வேண்டும். மனநிலை பாதிக்கப்படக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. வம்பு வழக்கு சண்டை இவற்றையெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கிறது ஒரு சிலருக்கு.
சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்ததாக போகிறோம். இந்த குடும்ப நிலை அப்படின்னு வர்றோம். குடும்பம், வருமானம், வாக்கு இவற்றின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் குடும்பம் என்று வரும்பொழுது குடும்ப நபர்கள் மூலம் இவர்களுக்கு அதிக ஒத்துழைப்பு இருக்கிறது. அதன் மூலம் இவர்களுக்கு லாபம் மிகுதி கூடியதாக நிலை காணப்படுகிறது. வாக்குன்னு வச்சுட்டோம்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு நான் எப்போ தர்றேன் இப்போ தரேன் என்று சொல்லக்கூடிய வாக்குத்தன்மையின் மூலம் வெற்றி அடைகிறார்கள் என்றால் வெற்றி அடையக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்ததாக முயற்சி. இவங்கெல்லாம் இந்த வந்து ஒரு வேலையை செஞ்சால் முயற்சி செய்கிறாங்களா, அந்த முயற்சி கை கொடுக்கிறதா என்று பார்த்தால் சற்று சுணக்கமான நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருப்பது மூலம் சனியும் பார்வையில் அடிப்படையில் சற்று சுணக்க நிலை காணப்படுகிறது. இந்த மாதோட பிற்பகுதியில் இவருக்கு லாபத்தை கூட்டுகிறது. சரி, அடுத்ததாக முயற்சி, அதாவது நாலுன்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாலுன்னா என்ன? முதலீடாக பார்க்கப்படுது, தாய் ஸ்தானமாகவும் பார்க்கப்படுது, சுகஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. தாய் உடல்நிலை சற்று சுணக்கமான நிலையாக பார்க்கப்படுகிறது. முதலீடு அடிப்படையில் ஒரு சற்று கவனமாக இருக்கப்படுவது நல்லது. ஏனென்றால் சனிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பதாக சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இதில் சொல்லுது. சுகம் இவர்களுக்கு இந்த மாதத்தில் வெப்பத்தினால் அதிகமாக தாக்க நிலை ஏற்படும். சற்று உடல்நிலை கவனமாக பார்த்து கொள்ளப்படுவது நல்லது. அடுத்ததாக குழந்தைகள் மூலம் இவர்களுக்கு டென்ஷன் ஏற்படும். ஏனென்றால் அவர்கள் பரீட்சை நிலை மூலம் குழந்தைகளுக்கு எழுப்பி விடுதல், படிக்க வைத்தல் போன்றவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு ஒரு சுணக்க நிலை ஏற்படுகிறது. சற்று கவனம், குழந்தைகள் மூலம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குலதெய்வத்தின் முன் அருள் நன்றாக இருக்கிறது. அடுத்ததாக வர்றோம் குடும்பம், அதாவது மனைவி, அதாவது எதிர்பாலினம் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்களின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவருடைய ஒத்துமை நன்றாக இருக்கிறதால் நன்றாக இருக்கிறது. நண்பர்களின் வகையில் சற்று கவனமாக இருக்கப்பட வேண்டிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளின் நிலை அடிப்படையில் பார்க்கப்பட்டால் பொதுமக்களுடைய இணக்கமான நிலை சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது அரசியல்வாதிகளுக்கு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக வரும் பட்சத்தில் பாக்கியங்கள் கூடக்கூடிய அமைப்பாகவும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மூலம் நன்மையாக பார்க்கப்படுகிறது. அப்பா அவற்றை மூலம் சொத்து போன்றவற்றின் மூலம் இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு நன்மையாக காலங்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அதாவது பார்த்தோம்னா லாபஸ்தானம், லாபம் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஒரு சிலருக்கு அதிக லாபத்தை கொடுக்குது, அதிக லாபத்தை கொடுக்கறதாக்காக அமைப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு அந்த 8ஆம் இடம்னு வரும்பொழுது தங்கு தடையின் மூலம் சற்று சிணக்கமாக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு லாபமாகவும் பார்க்க அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. சற்று கவனமாக இருப்பது நல்லது.
விரயஸ்தானம் அல்லது விரயம் என்று சொல்ல அந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் என்று சொல்லும்போது போக்குவரத்து நிலை குறிக்கப்படுது. ஒரு சிலருக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் அதன் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு உடல்நிலையின் அடிப்படையில் மருத்துவமனையில் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு புதையல் யோகம், அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கிறது. இந்த மாதத்தில் பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான காலங்களாக பார்க்கப்படுகிறது. நமசிவாய வாழ்க.